கந்தரனுபூதி. முருகா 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 முருகா. காப்பு. நெஞ்சக்கண கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர். செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். நூல். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்தொழிந்திழனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பு மதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணி. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இரிதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை துள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாகும் எனும் இப்பிரமம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்று பரிசென்று ஒழிவேன். தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயணி.
கார்மாமிசை காலன்வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்ப பலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகா என என் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா. நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல் அறையென்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அருவன்று உளது அன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி சொல் செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவையன் குணபஞ்சரணி. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழலத் தகுமோ. வீராமுதுசூர் படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாம்போதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமே நடைவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபயா அமராவதி காவல சூர பயங்கரணி. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா. அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகி மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரணி. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய்.
வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா. பாழை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடியை கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரணி. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியே நலையத் தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ இமயில் ஏறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வியை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கு இதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லை எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுபில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. வாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என எண்ணி விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே.
சிந்தாகுலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாபல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்கழல் என்று அருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே. நாதா குமார நம என்று அரணார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பாதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிரையோன் பரிவாரமெனும் பதமே வலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தை ஐயே. ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்திதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கு இறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் சனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினைவோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவி துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காக்கா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும். செறிவற்று உலகொடு உரை சிந்தையும் மற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பு அருளால். ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லும் அதோ. வீடும் சூர வீடும் சுரர் மாமுடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ.
குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணி. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள். கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெறுமாறு உளதோ. சீராவருசூர் சிதைவு தீமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அற நின்ற பிரானலையோ. செறிவொன்று அற வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும்பேலவனே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கியற கதி கெட்டு அவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப திதிபுத்திர வீரர் வீடு அரு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருணகிரிநாதர்.